ஒரு நாள் நாய் ஒன்று மிகவும் சத்தமாக குரைத்து கொண்டிருந்தது. நாயின் குரைத்தல் ஒலியால் சினமுற்ற ஏகலைவன் நாயின் வாயை தனது அம்புகளை எய்து தைத்து விடுகிறான். வலி பொறுக்க முடியாமலும் வேதனையை வெளிப்படுத்த முடியாமலும் அந்த நாய் துரோணாச்சாரியரின் ஆசிரமத்தின் அருகே வருகிறது. நாயின் வாய் நாற்புறமும் அம்புகளால் தைக்கப்பட்டிருந்த இந்த அற்புத காட்சியைக் கண்டு வியந்து போகிறான் அர்ஜுனன். என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத இந்த அற்புதத்தை செய்து காட்டியிருக்கும் வில்லாளி யாராக இருக்க முடியும் ஆசாரியரே என்று துரோணாச்சாரியாரை கண்டு அர்ஜுனன் கேட்கிறான். அதுக்கு துரோணாச்சாரியாரும், எனக்கும் வியப்பாக இருக்கிறது அர்ஜுனா, இந்த கலையை கற்றுள்ளவனை தேடி செல்வோம் வா என்று இருவரும் ஏகலைவன் இருக்கும் இடத்தினை நோக்கி செல்கின்றனர். துரோணாச்சாரியரும் அர்ஜுனனும் ஏகலைவன் பயிற்சி பெறும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். துரோணாச்சாரியாரை கண்ட ஏகலைவன் மிகவும் மகிழ்ச்சியுற்று, ஆசாரியரே, தங்கள் சிஷ்யன் ஏகலைவனின் வணக்கங்களை ஏற்றுக்கொள்வீராக என்று கூறினான். யாரப்பா நீ? என்னுடைய சிஷ்யனா? என்ன உளறுகிறாய் என்று கூறினார் துரோணாச்சாரியார். அதற்கு ஏகலைவன், ஆம் குருதேவரே, நான் நிஷாத மன்னன் ஹான்யதனுவின் மகன் ஏகலைவன். தங்களை மானசீக குருவாக ஏற்று வில்வித்தை பயின்று வருபவன் என்றான் ஏகலைவன். துரோணர் தனது திருவுருவ சிலை ஒன்றினை வைத்து அதன் முன்னால் ஏகலைவன் விற்பயிற்சி செய்வதை பார்க்கிறார். குரு பக்தியின் விளைவால் செயற்கரிய அற்புதத்தை செய்ய வல்லவனாகிவிட்ட ஏகலைவனை கண்டு ஆச்சரியமும் பெருமையும் அடையும் அதே நேரத்தில் அதிர்ச்சியுறவும் செய்கிறார். ஒரு கால் இவன் அர்ஜுனனை விடவும் சிறந்த வில்லாளியாக உருப்பெற்றுவிட்டால் தான் அர்ஜுனனுக்கு தந்த வாக்குறுதி என்னாவது என்று பயம் கொள்கிறார் துரோணாச்சாரியார். துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு அளித்த வாக்குறுதியை நினைத்து பார்க்கிறார். அர்ஜுனா, உன்னை விட சிறந்த வில்லாளி எவனும் இந்த வையகத்தில் இருக்க முடியாத அளவிற்கு நான் உன்னை சிறந்த வில்வீரனாக்குவேன், இது உறுதி என்று அர்ஜுனனிடம் உறுதி கூறுகிறார் துரோணாச்சாரியர். வில்லுக்கு விஜயன் அர்ஜுனன் என்ற பெயர் வராமலே போய்விடுமோ என்று பயம் கொள்கிறார் துரோணாச்சாரியார். அதற்கு காரணமாக இருக்கப் போகிறவன் என்னை மானசீக குரு என்று கூறிக்கொள்ளும் இந்த ஏகலைவனாக இருந்துவிட்டால் என்று அச்சம் கொள்கிறார். ஐயகோ, அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாது. இந்த ஏகலைவனின் ஆற்றலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும் என எண்ணி துரோணாச்சாரியார் ஏகலைவனை நோக்கி, ஏகலைவா, ஒரு குருவின் அனுமதியின்றி அவரிடம் கல்வி பெறுவது திருட்டுத்தனமானது என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்கிறார். அதற்கு ஏகலைவன், தெரியும் சுவாமி, ஒரு சாதாரண நிஷாத ராஜகுமாரனாகிய நான் உங்களிடம் எப்படி கல்வி கற்க வர முடியும்? இருந்தாலும் எனது உள்ளத்தின் ஆர்வம் தங்களையே குருவாக வரித்து கொண்டு தங்களுக்கு தெரியாமலேயே இந்த கலையை கற்குமாறு தூண்டிவிட்டது. எனவே நான் உங்களைப் போல் ஒரு சிலையை உருவாக்கி நீங்களே எனக்கு வில்வித்தையை சொல்லிக் கொடுப்பது போல் கற்பனை செய்து கொண்டு என் வில்வித்தைகளை நானே கற்றுக்கொண்டேன் என்று கூறினான். எனது பாக்கியமே தாங்களே இன்று என்னை தேடி வந்தது என்று நினைக்கிறேன் என்றான். ஆர்வத்தினாலும் முயற்சியினாலும் உலகில் எதனையும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபித்து விட்டாய் ஏகலைவா. குருபக்தியின் ஆற்றலை நீ உலகுக்கு காட்டிவிட்டாய். ஆனால் என்று தயக்கத்துடன் சொல்ல தயங்குகிறார் துரோணாச்சாரியார்.
அதற்கு ஏகலைவன், ஆனால் என்ன குருதேவா, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள், அடியேன் தங்கள் ஆணைக்காக காத்திருக்கிறேன் என்றான். குருதட்சிணை தராமல் பெற்ற கல்வி பயனற்று போய்விடும் அல்லவா? ஆகவே நீ எனக்கு தர வேண்டிய குருதட்சிணையை தரும் நேரம் வந்துவிட்டது என்று துரோணாச்சாரியர் கூறினார். அதற்கு ஏகலைவன், குருதேவரே, நீங்கள் எதை கேட்டாலும் காணிக்கையாக தங்கள் பாதங்களில் அர்ப்பணிக்க நான் தயாராக உள்ளேன் என்றான். துரோணரின் மனதில் பளீரென்று ஒரு யோசனை. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஆம், அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளியாக இந்த ஏகலைவன் ஆகிவிடக்கூடாது. அதே நேரத்தில் இவனும் குரு பக்திக்கு முன்னுதாரணமாக உலக வரலாற்றில் இடம் பெற்றுவிட வேண்டும். வில்லுக்கு விஜயன் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதுபோல குரு பக்திக்கு ஏகலைவனுக்கு நிகரானவன் உலகில் வேறு எவனும் இருக்கக்கூடாது என்று எண்ணி தனது மனதை இறுக்கிக் கொண்டு, ஏகலைவா, எனது குருதட்சணையாக நீ உனது வலது கை பெருவிரலை தந்துவிட வேண்டும் என்று கூறினார். வார்த்தைகளை முடிக்கவே இல்லை துரோணர். இடுப்பிலிருந்த குருவாலை இடது கையால் உருவி வலது கை பெருவிரலை வெட்டி ரத்தம் சொட்ட சொட்ட துரோணரின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறான் ஏகலைவன். வீரத்தில் மட்டுமல்ல, தியாகத்திலும் நான் தான் உயர்ந்தவன் என்பதனை அர்ஜுனனுக்கு சொல்லாமல் சொல்லி விளங்க வைத்து விடுகிறான் இந்த நிஷாத ராஜகுமாரன் ஏகலைவன்.
எனவே குரு பக்திக்கு இன்று வரை ஒரு சிறந்த சான்றாக விளங்குகிறான் ஏகலைவன்.
இது போன்ற புராண கதைகள், வரலாற்று கதைகள், குடும்ப கதைகள், சிறுகதைகள், திகில் கதைகள் மற்றும் புலன் விசாரணை கதைகள் போன்றவற்றை அறிந்து கொள்ள நமது சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள்.
நன்றி, வணக்கம்.